வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பிக் மாஸ்டருடைய சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு உயிரி மூலக்கூறுகள். மூலக்கூறுகள் அப்படிங்கிறது வேதியியல் சார்ந்தது. உயிர் என்று சொல்லும்போது உயிரியல் துறையை சார்ந்ததாக இருக்கிறது. அப்போது உயிருக்கும் ஒரு வேதியியலுக்கும் ஒரு தொடர்புகள் இருக்கிறது. ஸோ அந்த தொடர்புகளை பற்றி விளக்கக்கூடிய ஒரு பாட தலைப்பாகத்தான் இந்த உயிரி மூலக்கூறுகள் இருக்கிறது. வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். உயிரினத்தினுடைய அடிப்படை அலகு அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், செல் அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஸோ அந்த செல் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த செல்லில் என்னென்ன வேதிக்கூறுகள் இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி செல்லில் காணப்படுகின்ற வேதிக்கூறுகளை ஆராய்ந்து பார்த்து படித்து நாம் தெரிந்து கொள்வதுதான் உயிரி மூலக்கூறுகளினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை. அப்போ ஒரு செல்லினுடைய வேதிக்கூறுகள் அப்படின்னு சொன்னோம்னா இரண்டே ரெண்டு தான். ஒன்று கரிம வேதிக்கூறுகள், மற்றொன்று கனிம வேதிக்கூறுகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கரிம ஆர்கானிக் என்று சொல்லக்கூடிய கெமிஸ்ட்ரியும் கனிம என்று சொல்லக்கூடிய இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியும் தான் இந்த செல்லினுடைய வேதிக்கூறுகளாக காணப்படுகிறது. அப்போ கரிம வேதிக்கூறுகள்னா என்னெல்லாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அதாவது உயிரியல் சார்ந்த ஒரு கரிம கூறுகள் அப்படின்னு சொன்னா கார்போஹைட்ரேட், புரதங்கள், அமினோ அமிலங்கள், நியூக்ளியோடைடுகள், ஹார்மோன்கள், வைட்டமின்கள், இவை எல்லாமே ஒரு கரிம கூறுகள்ல இருக்கிறது. ஒரு செல்லினுடைய கரிம கூறுகளில் காணப்படக்கூடியதான் இவையெல்லாம். அப்போ கரிம கூறுகள் எவை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ கார்போஹைட்ரேட்டுகள், லிப்பிடுகள், புரதங்கள், அமினோ அமிலங்கள், ஹார்மோன்கள், வைட்டமின்கள், நியூக்ளியோடைடுகள் அப்படிங்கிறது தெரியும். அப்போ மற்றொன்றாக இருக்கக்கூடிய கனிம கூறுகள் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கனிம கூறுகள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கால்சியம், மக்னீசியம், பொட்டாசியம், சோடியம், இரும்பு, சல்ஃபர், மாங்கனீசு, மாலிப்டினம், இப்படி நிறைய கனிம பொருட்கள் எல்லாம் காணப்படுகிறது. அப்போ செல்லில் காணப்படக்கூடிய இந்த கனிம மூலக்கூறுகளை தேவைக்கு ஏற்ப அல்லது பயன்படுத்துவதற்கு ஏற்றவாறு இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகமாக தேவைப்படக்கூடிய கனிமங்களை பெரும் ஊட்ட மூலம் அப்படின்னு சொல்றாங்க. மிக குறைவாக காணப்படக்கூடிய கனிமங்களை நுண் ஊட்ட மூலங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் நமக்கு அடிப்படையாக தெரிஞ்சுக்கிடக்கூடிய ஒரு கொஸ்டின். அப்போ பெரும் ஊட்ட மூலங்கள் அப்படின்னா என்ன, நுண் ஊட்ட மூலங்கள் அப்படின்னா என்ன? இப்போ பெரும் ஊட்ட மூலங்கள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது எதெல்லாம் வருது சார் அப்படின்னா potassium, phosphorus, calcium, magnesium, sulphur இதெல்லாம் இருக்கு. நுண் ஊட்ட மூலங்கள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த நுண் ஊட்ட மூலங்கள்ல கோபால்ட், துத்தநாகம், தாமிரம், போரான், மாலிப்டினம், மாங்கனீஸ் இதெல்லாம் இருக்கு. இதுல குறிப்பாக நம்ம நீட்ல ஞாபகம் வச்சுக்கிடக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாவரத்தை பொறுத்த வரைக்கும் நைட்ரஜன் நிலைநிறுத்தப்படுதல் அப்படின்னு ஒரு வார்த்தைகள் படிச்சிருப்பீங்க. தாவரங்கள்ல நைட்ரஜன் நிலைநிறுத்தப்படுதல் அப்படின்னா அந்த நைட்ரஜனை நிலைநிறுத்துவதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு நொதி அப்படின்னா நைட்ரோஜினஸ் அப்படிங்கிற நொதி. இந்த நைட்ரோஜினஸ் அப்படிங்கிற நொதி இருக்கு இல்லையா, அது செயல்படணும் அப்படின்னா கனிமங்கள் தேவைப்படும். அதுல எந்த கனிமம் அப்படின்னு கேட்டா அதுக்கான பதில் தான் மாலிப்டினம் அப்படிங்கிறது தான் பதில். ஸோ மாலிப்டினம் அப்படிங்கிற கனிமங்கள் இருக்கிற பட்சத்துல தான் நைட்ரோஜினஸ் அப்படிங்கிற நொதி செயல்பட ஆரம்பிக்கும். நைட்ரோஜினஸ்ங்கிற நொதி செயல்பட ஆரம்பிக்கும் போது நைட்ரஜனை அங்கே நிலைப்படுத்த முடியும் அல்லது நைட்ரஜனை நிலைப்படுத்த அது உதவும். ஸோ இன்னைக்கு நாம பார்த்துருக்கக்கூடிய உயிரி மூலக்கூறுகள்ல செல்லினுடைய வேதிக்கூறுகள் என்ன? கரிம, கனிம. ஸோ இந்த கரிம வேதிக்கூறுகள்லாம் எது, கனிம வேதிக்கூறுகள்லாம் எது? இந்த கனிம வேதிக்கூறுகள் அப்படின்னு நம்ம சொல்றோமே, அதை மேலும் ரெண்டு வகையா சொன்னாங்க. தேவையின் அடிப்படையில் அல்லது பயன்படுத்தி கொள்கின்ற அடிப்படையில் அவற்றை பெரும் ஊட்ட மூலங்கள், நாங்க நுண் ஊட்ட மூலங்கள் அப்படின்னு ரெண்டா பிரிச்சிருக்கோம். இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த தலைப்பு. வாங்க அடுத்த பாடத்துல நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.